om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு எளிதாக யாராலும் என் பாதத்தை தொட்டுவிட முடியாது. நானும் என் ஆசீர்வாதங்களை அவ்வளவு சுலபமாக பரிபூரணமாக யாருக்கும் கொடுப்பது கிடையாது. இதை தாண்டி இப்போது என் பாதத்தை உன்னை தொட சொல்லியிருக்கேனா, என் பாதங்களை உன் கண்களில் காட்டியிருக்கேனா, ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை தான் அற்புதமாக உன் வாழ்க்கையில நடத்த போறேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ வலிமையான பிள்ளை, நீ தைரியமான பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே உனக்கு கஷ்டத்தையும் வலியையும் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவுதான் வலிமையாக இருந்து நீ எல்லாத்தையும் சமாளித்தாலும் உனக்கு வலிக்காமலும் இருக்காதுன்றது அவங்களுக்கு புரியலை. உனக்கும் வலிக்குது, உன் மனசும் கஷ்டப்படுது. ஆனால் அதை வெளிக்காட்டிக்காம தானே நீ அனைத்தையும் சகிச்சுக்கிட்டு போற. இதை புரியாத மனிதர்களுக்கு அவங்க பாணியிலேயே போய் அவர்களுக்கே அவர்கள் இந்த கஷ்டத்தை கொடுத்தா எவ்வளவு துன்பமாக இருக்குன்ற அந்த சூழ்நிலையை நான் உருவாக்க போகிறேன். உன் மனசை ஒருத்தவங்க கஷ்டப்படுத்திட்டு உனக்கு துக்கத்தையும் துயரத்தையும் கொடுத்து விட்டு அவர்கள் நிம்மதியாக வாழும்படியும் நீ கஷ்டப்படும்படியும் நான் பார்த்திருக்க மாட்டேன் என் செல்வமே. முதல்ல உன்னுடைய கடமை என்ன, உன்னுடைய பொறுப்பு என்னங்கிறத நீ சரியாக செஞ்சுக்கிட்டே இருந்தீனா அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் நீ அடுத்தடுத்து என்ன செஞ்சு முன்னுக்கு வர முடியுன்ற விஷயத்தையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். இந்த உலகத்தில் யாரும் பிறந்தவனையுமே கோடீஸ்வரனாக மாறிட முடியாது. அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் அது உன் கைகளில் நிரந்தரமாக நிலச்சி இருக்கணும்னா உனக்கும் அதை தக்க வைத்து கொள்வதற்கான தகுதியும் திறமையும் புத்திசாலித்தனமும் இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மாவே உக்காந்துருந்தா கைகளில் எதுவும் தங்காது என் செல்வமே. நீயும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கும் பட்சத்தில், புத்திசாலித்தனமாக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய திறமை இருக்கும் பட்சத்தில் தான் உனக்கு உதவுவதற்காக உன் அப்பன் murugan நானும் வருவேன். இந்த மனிதர்கள் தன்னைத்தானே திருத்திக்க மாட்றாங்க, தன்னுடைய தவறுகளை மாற்றிக்க மாட்றாங்க. ஆனால் அடுத்தவன் தவறு செஞ்சால் மட்டும் மொத ஆளாக ஓடி வந்து குறை சொல்வதும் குற்றம் சொல்வதும் எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியலை. என் அன்பு பிள்ளையே, நீ எப்போதும் ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சா அதை திருத்திக்க முயற்சி செய். இந்த உலகத்தில் யாருமே யாருக்காகவும் பிறக்கவில்லை. உனக்காக யாராவது எதையாவது செய்வாங்க, உனக்காக யாராவது துணைக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்கன்னு யாரையுமே எந்த சூழ்நிலையிலுமே நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே. இன்னொருத்தர் வந்து உனக்காக நிற்பாங்கன்னு நீ முழுவதுமாக அடுத்தவரை சார்ந்திருக்கவோ அல்லது அவர்களை தூக்கி சுமக்கவோ வேணாம். அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கைக்காக உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை 100% செய்ய பழகு. ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அவங்கவங்க தான் அதை சமாளித்து ஆக வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது என் செல்வமே. எல்லா விஷயங்களும் கோயிலுக்குள்ள வரும்போது அதனுடைய மாற்றமே வேறு விதமாக இருக்கும். உதாரணத்துக்கு வெளியே நீ சாம்பல்னு நினைக்கிற விஷயம் கோயிலுக்கு வந்தவுடனே மதிப்புக்குரிய விபூதியாக மாறுது. வெளியே எலுமிச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த பழம் கோயிலுக்குள்ள கனிங்கிற மதிப்பை பெறுகிறது. வெளியே தண்ணீர் நீ சாதாரணமாக குடிக்கக்கூடிய அந்த பானம் உள்ளே வரும்போது நல்ல தாகம் தீர்க்கக்கூடிய தண்ணீராக மட்டுமல்லாம தீர்த்தமாகவும் மதிக்கப்படுது. வெளியே சாதம் சோறுன்னு சொல்லக்கூடியது உள்ளே பிரசாதமாக மாறுது. ஆக மொத்தத்தில் எந்த விஷயமுமே கோவிலுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடிய மாற்றத்தை பெறுகிறது. ஆனால் மனிதர்கள் மட்டும் எத்தனையோ முறை கோயிலுக்கு வந்து போறீங்க, உங்கள் மனசில் மட்டும் ஏன் மாற்றம் வரமாட்டேங்குதுன்னு எனக்கு புரியலை. நீயாகவே மனசு வச்சா மட்டும்தான் உன் வாழ்க்கையில மாற்றம் வரும் என் செல்வமே. நீ பிறந்ததுலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்நாள்ல இருந்து கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு 100 வருஷம் நீ வாழ்வனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளாக குறைஞ்சிக்கிட்டு குறைஞ்சிக்கிட்டு அந்த 100 வருஷத்துலேருந்து கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளையும் ஏன் நீ வீணாக கழிக்கிறாய்? எப்போதும் நல்ல விஷயங்களை செஞ்சு நீ வாழ்ந்ததுக்கான அர்த்தத்தை உண்டாக்கு. சும்மா நானும் பிறந்தேன் சாப்பிட்டேன் வாழ்ந்தேன்னு இருக்காம என்ன சாதிச்ச, உன்னுடைய திறமையை நீ எப்படி இந்த உலகுக்கு வெளிக்காட்டி பெரிய ஆளாக மதிப்பும் மரியாதையும் பெற்றாய் என திறமையால் ஜெயிக்கவும் உன்னுடைய வேலைகளால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கவும் முயற்சி செய். எல்லா நதிகளும் கடலில் போய் கலப்பது போல எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில ஒரு காலகட்டத்தில் முடிஞ்சிட்டு தான் போறாங்க. ஆனால் அது வரைக்கும் அதுக்குள்ள நீ ஏதாவது செஞ்சிடு என் செல்வமே. வாழ்க்கையில உன்னை தப்பே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே தப்பாக செய்யப்படும் போதுதான் எது சரி, இப்படி தப்பாக போயிடுச்சு இனிமேல் செய்யக்கூடாதுன்ற அந்த அனுபவமும் புத்திசாலித்தனமும் வரும். அனுபவங்கள் தான் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில தவறு நடப்பதை குறைக்கும். அதனால தவறு நடக்கும்போதோ தப்பு நடக்கும்போதோ கோபப்படுவதோ பதட்டம் அடைவதோ பயப்படுவதோ வேணாம். எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தப்பு செய்கிறவங்களா தான் இருக்கீங்க. எல்லாரையும் மன்னிச்சு தானே நான் என்னுடைய அருளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் ஒருபோதும் எல்லாத்துக்கும் கோபப்படாம அனைத்தையும் எதிர்கொள்ளும் மனசோட இரு. இருட்டிலேயே நம்ம இருக்கோமே நினைக்காம கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரும்ன்ற நம்பிக்கையோட அந்த வெளிச்சத்தை எதிர்கொள்ள தயாராகு.
இன்று இரவோட இரவாக உன் வாழ்க்கையில அதிசயத்தை நடத்தி நாளை விடியலை உனக்கான நல்விடியலாக நான் மாற்றி கொடுத்துருவேன். கோபங்கிறது எப்போதுமே வார்த்தைகளில் மட்டும்தான் வழி வரணுமே தவிர இதயத்திலிருந்து வரக்கூடாது. சும்மா ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அடுத்த முறை தப்பு செய்யக்கூடாதுன்ற உணர்த்துவதற்காக வார்த்தைகளை மட்டும் நீ கோபத்தையும் கண்டிப்பையும் காட்டுனீனா போதும். மனசுலேருந்து கோபத்தோடு நீ பேசுனீனா அது பல காயங்களை உண்டு பண்ணிடும். உன் மனசுக்குள்ளேயும் வெறுப்பை உண்டு பண்ணிடும். அதனால தப்போ தவறோ நடக்கும் பட்சத்தில் கோபத்தை வார்த்தைகளில் மட்டும் வெளிப்படுத்து. உள்ளத்தில் எப்போதுமே அன்பும் பாசமும் இருக்கும்படி பார்த்துக்கோ. அன்புங்கிறது இப்போ உள்ள மனிதர்களுக்கு வெறும் வார்த்தைகளில் மட்டும்தான் இருக்கு. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது, உறவுகளிடமும் சொந்தக்காரர்களையும் பார்க்கும்போது நல்லா தேனொழுக அன்பா பாசமாக பேசுகிறாங்க. அவங்க போன பிறகு அடுத்த நிமிஷமே அதை மறந்துட்டு அவங்கவங்க வேலையிலையும் அவங்கவங்க சுயநலத்திலும் தான் கவனமாக இருக்காங்க. அதனால தான் கோபம் வார்த்தைகளை மட்டும் இருக்கட்டும், அன்பு இதயத்தில் இருக்கட்டும்னு சொல்கிறேன். நீ தைரியமான பிள்ளையா பலவீனமான பிள்ளையாங்கிறத இப்போ நான் சொல்கிறத கேட்டு முடிவு பண்ணு. தைரியமான மனிதர்கள், வலிமை உள்ள மனிதர்கள் அடுத்தவன் தப்பு செஞ்சால் அதை ஒரு கட்டத்தில் மன்னிச்சிருவாங்க. ஆனால் பலவீனமான மனிதர்கள் மட்டும்தான் அவன் செஞ்சதுக்கு நான் திருப்பி செஞ்சே தீருவேன்னு அடுத்தவனை பழிவாங்க நினைப்பாங்க. நீ புத்திசாலி பிள்ளையாக இருந்து தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் புறக்கணிக்க கத்துக்கோ என் செல்வமே. எல்லாரும் செய்கிறத தான் நீயும் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. உன் மனசுக்கு பிடிச்சத, உன் வாழ்க்கைக்கு சரியானதை நீ செஞ்சுட்டு போ. உனக்கு ஒரு பாதையை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக செய்யணுமே தவிர, அடுத்தவன் இதை செஞ்சு தான் முன்னேறினா, அவன் இதை செஞ்சு தான் காசு சம்பாதிச்சான், நானும் அதையே செய்கிறேன்னு அடுத்தவனை பார்த்து சூடு போட்டுக்காதே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு விஷயமும் நல்லா வரும். அப்படி உனக்கு எது நல்லா வரும், உன்னுடைய திறமை எதில் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நீ சரியாக சிறப்பாக செய்யும்போது அதன் மூலமாக உனக்கு வெற்றி கிடைச்சிரும். உன்னுடைய மௌனம் என்பது மற்றவங்களுடைய இரைச்சல்களை விட பலமானதாக இருக்கட்டும். அந்த அளவுக்கு மௌனத்தை நீ ஆழமாக பழகிக்கிட்டினா எல்லாரும் உன்னை நோக்கி வருவார்கள். நீ உண்மையாக இருக்கிறதால இந்த உலகம் உன்னை ஓரங்கட்டலாம். ஆனால் நீ அதுக்காக வருத்தப்படாத. இந்த உலக வாழ்க்கையிலையும் மற்றவங்க மனசுலையும் நீ எப்படி இருக்கிறன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ உனக்குள்ள எப்படி இருக்க, நீ நீயாக எப்படி இருக்கிறாய், நல்ல பிள்ளையாக நல்ல எண்ணத்தோட நல்ல செயலை செய்யும் ஆளாக இருக்கிறாயாங்கிறது தான் உன் அப்பன் murugan எப்போதும் பார்க்குறேன். ஒரு கஞ்சனிடம் எது இல்லாமல் இருக்குதோ, அவனிடம் எது இருக்குதோ அதை அவனுக்கு கொடுக்கக்கூடிய மனசு இருக்குதான் நான் பார்ப்பேன். இந்த உலகத்தில் சிக்கனமாக இருக்கிறதையும் கஞ்சத்தனமாக இருக்கிறதையும் ஒன்றா போட்டு குழப்பிக்கிறாங்க.
நிஜமாவே தேவைக்கு மட்டும் செலவு செய்யக்கூடியவர்கள் சிக்கனசாலிகள் தான். நீயும் சிக்கனமாக இருக்கணுமே தவிர சரியாக சாப்பிடாம தேவைக்கு கூட செலவழிக்காம கஞ்சத்தனமாக இருன்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நீ எப்போதும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய, மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனசு இயல்பாக உண்மையாக உனக்கு இருக்கும் பட்சத்தில் நான் வந்து உனக்காக உதவுவேன் என் செல்வமே. எப்பவுமே எந்த விஷயத்தையும் அதிகாரத்தால் சாதிக்க முடியாது. அன்பு வச்சினா, பாசம் காட்டுனினா அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதன் மூலமாக நீ எல்லா காரியங்களையும் சாதிச்சுக்கலாம். காசு பணம் சம்பாதிக்கணுன்றதை விட நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணும்னு நினை, மற்றது எல்லாம் தானே உனக்கு கிடைச்சிடும். அப்படிதானே இந்த உலகம் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. காசு பணத்தை விட மனிதர்களை மட்டும் சம்பாதிச்சினா சும்மா துணைக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்க. ஆனால் காசு பணம் மட்டும்தான் உன் கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது தரக்கூடிய தைரியத்தையும் பலத்தையும் வேறு யாராலும் உனக்கு தர முடியாதுங்கிறதும் உண்மைதான். இருந்தாலும் அதை மட்டுமே பெருசாக நினைக்காதன்னு சொல்கிறேன். காசு பணத்தையும் சேர்த்து வை, நாலு நல்ல மனிதர்களையும் சேர்த்து வச்சினா அது என்றும் என்றென்றைக்கும் உனக்கு மன நிறைவை தரும். உன் கஷ்டத்துல எல்லாம் யார் மூலமாகவாவது நான் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது புரியாமல் நான் உனக்காக எதுவுமே செய்யலைன்னு இன்னும் நீ என்னை தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்க. நீ கஷ்டப்படும் போது உனக்கு ஆறுதல் சொன்னவர்களும், நீ கண்ணீர் விடும்போது உன் கண்ணீரை தொடச்சவங்களும், நீ வாழ்க்கையில் அவஸ்தைப்படும் போது உனக்கு உதவிய மனிதர்களும் எல்லாருமே ஏ ரூபத்தில் வந்த மனிதர்கள் தான் என்பதை உணர்ந்து கொள்வாயா என் செல்வமே. எப்பவுமே ஒருத்தவங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா நீ அவங்க கூட சேர்ந்து கஷ்டப்படுன்னு நான் சொல்ல மாட்டேன். உன்னால் முடிஞ்ச தைரியத்தை ஊக்கத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டு நீ எப்போதும் மகிழ்ச்சியானவர்களோட சேர்ந்து இருக்க பழகு. ஏன்னா சந்தோஷப்படக்கூடியவர்கள், மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் மற்றவங்க வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியை பரப்புவார்கள். ஆனால் என்ன நடந்தாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கவலைப்பட்டுக்கிட்டே கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிக்கிட்டு இருக்கவங்க நேர்மறை எண்ணத்தோடு கூடியவர்களாக தான் கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி யாராவது உன்கிட்ட நல்ல விஷயம் எதையுமே பகிர்ந்து கொள்ளாமல் மறைச்சு வச்சுக்கிட்டு கெட்டதை மட்டுமே உடனுக்குடனே உன்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா முதல்ல அவங்கள விட்டு தூரமாக போ. ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையிலையும் நல்லதை நடக்க விடாமல் உன் மூளையையும் கிண்டி கிளறி உன்னை கவலைப்பட வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க உன் சொந்தக்காரவங்களாக இருக்கலாம், உன் கூட பிறந்தவங்களா கூட இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா உன்கிட்ட மூச்சு கூட விடமாட்டாங்க. ஆனால் ஏதாவது ஒரு கெட்ட விஷயமோ கஷ்டமோ பிரச்சனையோ வந்துடுச்சுன்னா உடனே அப்படிப்பட்டவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்வது நல்ல விஷயந்தான், புண்ணியந்தான். ஆனால் அவர்களையெல்லாம் கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கோ. யாருடன் சேர்ந்து இருக்கும்போது உனக்கு சந்தோஷம் கிடைக்கும், யார் உன்னிடம் மகிழ்ச்சியை பரவி கொள்கிறார்களோ, யார் உன்கிட்ட மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார்களோ, அப்படிப்பட்ட மனிதர்களை மட்டும் உன் கூட வச்சுக்கோ என் செல்வமே. எந்த ஒரு மனிதன் மன நிறைவோட தான் சந்தோஷமா இருக்கிறதா மகிழ்ச்சியா இருக்கிறதா காட்டிக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சியோட இருப்பான். உன்னை சுத்தி நல்ல மனிதர்கள் இருப்பதின் மிகப்பெரிய மதிப்பு நீ அவங்க கிட்ட இருந்து எதையும் பெறுவது கிடையாது. ஆனால் நீ அவங்க கூட எப்பவுமே அந்யோன்யமாறு, பாசமாறு, அன்பாரு. ஆனால் யார்கிட்டையும் ஏதாவது உதவி கேட்கலான்ற அந்த எதிர்பார்ப்பு உனக்குள்ளே இருக்கக்கூடாது. நீ எப்போது யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம எல்லா மனிதர்களிடமும் அன்பாக பாசமாக நடந்துக்கிறியோ அப்போதுதான் சிறந்த நபராக நீ மாறுகிறாய். அப்படி எப்போதும் நீ நல்ல எண்ணத்தோட நல்ல செயல்களோட எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோட இருக்கும் பட்சத்தில் உன் அப்பன் murugan உனக்காக எல்லா விஷயங்களையும் உன் சார்பில் உனக்கு சாதகமாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.